எல்லோருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த 2026ஆம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்டை வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
2026 கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
ஓ, சொல்றேன். கன்னிராசி அன்பர்களுக்கு 2026 ஒரு கலவையான ஆண்டாக இருக்கும். அவங்க விடாமுயற்சிக்கும் கடின உழைப்புக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
அப்படியா? கேட்கவே நல்லா இருக்கே. புதிய விஷயங்களை கத்துக்க வாய்ப்பு கிடைக்குமா?
ஆமா, கண்டிப்பா. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கும். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்.
சவால்களா? கொஞ்சம் பயமா இருக்கே.
பயப்பட வேண்டாம். மனதை ஒருமுகப்படுத்தி இலக்குகளை நோக்கி செயற்பட்டா வெற்றி நிச்சயம். சில எதிர்பாராத திருப்பங்களும் சவால்களும் வரலாம். அவற்றை நேர்மறையாக எதிர்கொண்டால் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம். ஆன்மீக வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா?
குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை 2026 இனிமையான அனுபவங்களை தரும். குடும்பத்தினருடன் நல்ல உறவு இருக்கும். பெற்றோருடன் பிணைப்பு மேலும் வலுப்படும். உடன்பிறப்புகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் விரைவில் சரியாகிவிடும்.
சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா? குழந்தை பாக்கியம்லாம் இருக்கா?
ஆமா, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து அதிக கவனம் செலுத்துவீங்க. குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்புகள் அதிகம்.
தொழில் மற்றும் வியாபாரத்துல இருப்பவர்களுக்கு எப்படி? நல்ல லாபம் கிடைக்குமா?
தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு 2026 மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆண்டாக இருக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
புதிய கூட்டாளிகள், பதவி உயர்வு இதெல்லாம் உண்டா?
புதிய கூட்டாளிகள் கிடைக்கலாம். போட்டியாளர்களை தைரியமாக எதிர்கொள்வீங்க. பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கணும். வெளிநாடு தொடர்புடைய வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்யலாம்.
வேலை தேடுபவர்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல வேலை கிடைக்குமா?
வேலை தேடுபவர்களுக்கு 2026 ஒரு நல்ல ஆண்டாக அமையும். நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். விரும்பிய துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.
வெளிநாடு சென்று வேலை செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஆமா, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் உழைப்பிற்கு அங்கீகாரம் பெறுவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவுடன் இலக்குகளை அடையலாம். வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளவும் ஆர்வம் காட்டுவீங்க.
நிதி நிலைமை எப்படி இருக்கும்? பணம் நிறைய வருமா?
நிதி நிலையில் 2026 நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
புதிய சொத்துக்கள் வாங்கலாமா?
புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். கடன்களை அடைப்பதற்கும் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கும் முயற்சி செய்வீங்க. செலவுகளை கட்டுப்படுத்தி வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நிதி நிலைமையை திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் முக்கியம்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கவனமா இருக்கணுமா?
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 2026 சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் ஏற்படலாம். உணவு முறைகளில் கவனம் செலுத்துவதும் உடற்பயிற்சி செய்வதும் அவசியம்.
மன அழுத்தத்தை குறைக்க வழிகள் இருக்கா?
மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சத்தான உணவு உண்பதும் போதுமான தூக்கம் பெறுவதும் அவசியம். மருத்துவ பரிசோதனைகளை தவறாமல் செய்ய வேண்டும். குறிப்பாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் மூட்டு வலி, முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். குரு பகவான் ஜூன் மாதத்திற்கு பிறகு 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள் நீங்குமா?
குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள் நீங்கும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தங்களை திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் நீங்கள் ஆதரவு அளிப்பீங்க.
குழந்தை பாக்கியம், திருமணம் இதெல்லாம் நடக்குமா?
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் திருமணம் குறித்த சுப நிகழ்வுகள் நடக்கலாம். குழந்தைகளுடன் நல்ல உறவை பேணுவீங்க. அவர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள்.
பயண வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? வெளிநாடு போலாமா?
2026 உங்களுக்கு பல பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மற்றும் சுற்றுலா பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாடு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
பயணங்கள் நல்ல அனுபவங்களை தருமா?
ஆமா, இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் நல்ல நினைவுகளையும் தரும். வியாபார நிமித்தமான பயணங்கள் நல்ல லாபத்தை தரும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். புதிய இடங்களை அறிந்து கொள்வதற்கும் புதிய நண்பர்களை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு.
மொத்தத்துல 2026 கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
கன்னிராசி அன்பர்களே, 2026 உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் உங்கள் இலக்குகளை அடைய முடியும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் அவசியம். இந்த ஆண்டு உங்களுக்கு பல நல்ல அனுபவங்களையும் நினைவுகளையும் தரும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.